Hello friends, welcome to NRFM style. இன்றைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாபு க்ருஷ் இந்த சேனலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மாபு க்ருஷ் Channel தெரிஞ்சிருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் இவங்க வீடியோவே போட்டுருக்காங்க. இவருடைய உண்மையான பேர் பார்த்தீங்கன்னா mabu sherif. இவர் வந்து பிறந்து வளர்ந்த ஊர் எல்லாமே வந்து சென்னை. இவருடைய ஃபேமிலி பேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை, வெறும் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இவர் வந்து காலேஜ் படிக்கும்போதே நிறைய அரியர் வாங்கியிருக்காரு. அந்த அரியர்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா காலத்தில் தான் கிளியர் பண்ணியிருக்காரு. கிளியர் பண்ணிவிட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு டிகிரியும் வாங்கியிருக்காரு. இவர் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து டிக்டாக்ல தான் போட்டிருக்காரு. இவரோட ஃபஸ்ட்டு வீடியோ வந்து டிக்டாக்ல தான் போட்டிருக்காரு. 800 வியூஸ் போயிருக்கு. பரவாயில்ல, நம்ம நிறைய பேர் பார்க்குறாங்கன்ட்டு கன்சிஸ்டன்சியாக வீடியோ போட்டுட்டு இருக்காரு. கஷ்டப்பட்டு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸும் கொண்டு வர்றாரு. அதுக்கப்புறமா டிக்டாக் பேன் ஆயிடுது. டிக்டாக் பேன் ஆகிட்டு கவலைப்படாமல் இன்ஸ்டாகிராம் திறக்கிறாரு. இன்ஸ்டாகிராமில் டிக்டாக்கை பார்க்க எதிர்பார்க்காத அளவுக்கு அவருக்கு வந்து மில்லியன் கணக்கில் 2 மில்லியன் வியூஸ் வருது, 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வராங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயும் நல்லா தான் போட்டுருக்கீங்க, யூடியூப் திறங்கன்னு சொல்லுவோம். நல்லா யூடியூப்பையும் திறந்து யூடியூப்லையும் வீடியோ போட ஆரம்பிக்கிறாரு. டிக்டாக்கையும் இன்ஸ்டாகிராமையும் பார்க்க யூடியூப்பில் இன்னும் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்குது அவருக்கு. வீடியோ வெறும் 316 வீடியோஸில் இவருக்கு வந்து 1.74 மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவர் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா 4.34 மில்லியன் சம்திங். இவர் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை, வெறும் 2K kids தான் இவர் வந்து. இதுக்கப்புறமா அவர் வந்து டிக்டாக் பேன் ஆகிட்டு கவலைப்படாமல் முயற்சி செஞ்சு இன்றைக்கு நல்ல ஒரு நிலைமையில் இருக்கார். இதே போல் நம்மளும் முயற்சி செஞ்சால் நல்ல ஒரு நிலைமைக்கு நாளைக்கும் வர முடியும். நன்றி.